தனுசு ராசிக்காரர்கள் யாரையும் ஏமாத்தணும்னு முயற்சி பண்றது கிடையாது. யாருக்கும் ஏதாவது சில வேதனைகளை கொடுத்து தான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறது கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் எப்படி இருக்கணும் அப்படியே இருக்கணும்னு நினைக்கிறாங்க, அவ்வளவுதான். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அந்த மொபைல் யூஸ் பண்றதுல பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய நாட்டம் என்பது இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு தன் வாழ்க்கையை வாழணுன்ற எண்ணம் இருக்கும். கொஞ்ச நேரங்கள் எப்பயாவது தான் அந்த இப்ப இருக்கக்கூடிய மொபைல் போன்ல யூஸ் பண்ணுவாங்க. ஆனா இவங்க இந்த நேரத்துல யூஸ் பண்ணும்போது கூட இவர்களுக்கு மற்றவர்களால துன்பங்களும் கஷ்டங்களும் தாங்க ஏற்படுது. அந்த நிமிஷத்துல கூட இவர்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட ரொம்ப பொறுமையா சந்தோஷமா பேசலாம்னு வந்து நிற்பாங்க. ஆனா கரெக்டா அந்த நேரத்துல இவங்களுக்கு பிடிச்சவங்க இவங்களை எப்படி அழ வைக்கலாம், எப்படி இவங்களை கஷ்டப்படுத்தலாம்ன்ற ஒரு முயற்சியை ஏற்படுத்தி இவங்களை அந்த இடத்துல அதிகப்படியான காயத்தையும் துன்பங்களையும் கொடுக்கக்கூடிய நிலைமைகள் தான் ஏற்படுது தனுசு ராசினுடைய வாழ்க்கையில. தனுசு ராசிக்காரர்கள் யாரையும் எந்த இடத்துலையும் காயப்படுத்தி அழ வைக்கணும்னு நினைக்கிறது கிடையாது. ஆனா மற்றவங்க எல்லோரும் சேர்ந்து இவர்கள் எப்படி அழ வைக்கலாம்ன்றத யோசிச்சு சரியா அந்த நேரத்தை அடிச்சு இவங்களுடைய கண்ணீர்களோடு இருக்க வேண்டிய நிலைமையை வைக்கிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களை இப்பன்னு இல்லைங்க, சின்ன வயசுல இருந்தே பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இவர்களை பொறுத்த வரைக்கும் தான் நல்லா இருக்கணும், தன்னோடு சேர்ந்து இருக்கவங்களும் நல்லா இருக்குன்ற ஒரு எண்ணம் இவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு மனசு. மற்றவங்க அப்படி நினைக்கவே மாட்டாங்க. தான் நல்லா இருந்தா போதும், தான் குடும்பம் நல்லா இருந்தா போதும்னு நினைப்பாங்க. ஆனா தனுசு ராசிக்காரர்கள் மட்டும்தான் எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோருக்கும் தேவையான உதவிகள் நம்ம செய்யணும்னு எப்பவுமே செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த தனுசு ராசிக்காரருடைய வாழ்க்கையில அரசாங்க உத்தியோகம் போகணுன்ற மிகப்பெரிய ஒரு ஆசை, கனவு, லட்சியம்னு கூட வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, தனுசு ராசினுடைய மனசுல இப்ப வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆசை என்ன தெரியுமா? தான் சொந்தமா பணம் சம்பாதிச்சு என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய அப்பா அம்மாவை அசிங்கப்படுத்தினவங்க முன்னாடியும், என்ன அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியே அனுப்புனவங்க முன்னாடியும் நான் ஒரு சொந்தமா வீடு கட்டி காமிக்கணும், எங்க அப்பா அம்மாவை அதில் கூட சேர்த்து வச்சு நான் அவங்களோடு சேர்ந்து அந்த வாழ்க்கையை வாழணும் அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய பல தனுசு ராசினுடைய வாழ்க்கையினுடைய எண்ணங்களாகவே இருக்குதுங்க. இவர்களுடைய மனசுல இந்த எண்ணம்ங்கிறது ஒரு நாள் கூட குறைஞ்சதுன்றது கிடையவே கிடையாது. ஏன்னா அப்படிப்பட்ட துன்பங்களை எல்லோரும் சேர்ந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாரும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, சொந்தமா ஒரு வீடு இல்ல, வாய் மட்டும் பாத்தியா அப்படின்னு வாடகை வீட்டுல இருக்கக்கூடிய அந்த சில நபர்களே உங்களை ரொம்பவே கொச்சைப்படுத்தி பேசியிருக்காங்க. எத்தனை நாட்கள் இப்படி மத்தவங்க பேச்சை கேட்டு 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 அப்படியே மனசு நொந்து போயிட்டாங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள். முக்கியமா இவருடைய பெற்றவர்களே எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுறாங்களே, நிச்சயமா நம்ம வேலைக்கு போய் உழைச்சு சம்பாரிச்சு ஒரு நல்ல வீடு கட்டி என்னுடைய குடும்பத்தை அங்க நான் சந்தோஷமா வச்சுக்கணும். அதை பாக்குறவங்களுக்கு அப்போது என்னுடைய திறமை என்ன, என்னுடைய குடும்பம் இந்த அளவுக்கு இருக்கிறத பார்த்து அப்போது அவங்க புரிஞ்சுப்பாங்கன்ற அளவுக்கு இவங்களுடைய மனசு இருந்துச்சு. ஆனா அது கூட இன்னி வரைக்கும் நிறைவேறல. முயற்சி எடுத்தாங்க, முயற்சி எல்லாமே தோல்வியில வந்து நிக்குதுங்க. முக்கியமா இவர்கள் எடுக்கக்கூடிய ஒரு சில முயற்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்தும் ஒரு சில லாபங்கள் சார்ந்தும் இருப்பதால அந்த இடத்துல சரியா காலை வாரி விட்டு போகக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்கங்க.
இவர்களுக்கு தெரியாது, பணம் தாசை பிடிச்சவங்க தான் நம்ம கூடிய நண்பர்களாக இருக்காங்கன்றது இவர்களுக்கு அப்போது தெரியாது. சரியா அந்த பணம் இவர்களிடம் அதிகம் கைப்பழக்கம் வரும்பொழுது அந்த பணத்தினை எப்படி நம்ம சுருட்டலாம்ன்றதை யோசிச்சு கரெக்டான நேரமா பார்த்து இந்த தனுசு ராசிக்காரர்களை கைவிட்டு ஏமாத்திருக்காங்க. இது இன்னைக்கு நேற்று நடந்த விஷயம் இல்லைங்க, பல ஆண்டுகளாகவே இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இது பெரும் துன்பங்களாகவும் தான் இருந்துகிட்டே இருக்கு. இப்ப வரைக்கும் இந்த துன்பத்திலிருந்து இவங்களால மீண்டு வெளியே வரவே முடியல. ஏன்னா அப்படிப்பட்ட ஏமாற்றங்கள் என்பது, அதாவது ரொம்ப நம்புனவங்க ஏமாத்துறாங்க அப்படின்னா யாருக்கு தாங்க நமக்கு சந்தேகம் வரும். இப்போ நீங்க இருக்கீங்க, உங்களுடைய தாய் தகப்பர்கள் இருக்காங்க அப்படின்ற போது அவங்கள நீங்க முழுக்க முழுக்க நம்புவீங்க. மத்த யாரையும் நம்புறீங்களோ இல்லையோ, ஆனா இவங்களை தான் நீங்க கண்டிப்பா நம்புவீங்க. அப்படி நம்பக்கூடிய நபர்கள் நம்மளை ஏமாத்துவாங்க நம்ம என்னைக்காச்சும் யோசிச்சு பார்த்துருக்கோமா? இல்லவே இல்லை. அவங்க நல்லவங்க தான்ப்பா அப்படின்ற மாதிரி நம்புவோம். அது போலதான் இந்த தனுசு ராசிக்காரர்களும் மற்றவர்களை ரொம்ப அதிகமா கண்மூடித்தனமா நம்பிட்டாங்க. கடைசியில இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க ஏமாத்தப்பட்டு நிற்கிறாங்களே தவிர எந்த ஒரு இடத்துலையும் எந்த ஒரு மாற்றங்களையும் சந்திக்க முடியலங்க. அப்படிப்பட்ட துன்பங்களை சந்திச்சு வாழ்க்கையில பெரும் மாற்றங்கள் இல்லாமல் வாழக்கூடிய நபராக இருக்கிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் இருக்குது பாத்தீங்களா, அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்தோஷத்தையும் சந்திக்க இருக்கிறீர்கள். முக்கியமா உங்க வாழ்க்கையில எதெல்லாம் உங்களுக்கு துன்பத்தையும் கஷ்டத்தையும் வேதனையும் கொடுத்துச்சோ அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை கொடுக்க போகுது. உண்மையாவே உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட சந்தோஷங்கள் நன்மைகள் நடக்குமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. அது எந்த அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் கொடுக்குதுன்றதை தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். தனுசு ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையினுடைய முதல் அத்தியாய மாற்றம் என்ன தெரியுமாங்க ஏற்பட போகுது? உங்க வாழ்க்கையில நீங்க எந்த இடத்துல உங்களுக்கு பிடிச்சவங்களை இழந்தீங்களோ, உங்களுக்கு பிடிச்சவங்களை தொலைச்சீங்களோ, அதே இடத்தில் உங்களுக்கு பிடிச்சவங்களோட சேர்ந்து வாழ்வதற்கான காலங்களும் நேரங்களும் அமையும். முக்கியமா இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில யாரெல்லாம் இவர்கள் துன்புத்தி ஏமாற்றினாங்களோ, இனி வரக்கூடிய காலங்கள்ல யாரெல்லாம் ஏமாற்றுவதற்காக இருக்காங்களோ எல்லாத்தையும் சரியா தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கக்கூடிய ஏற்ற காலங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுக்கு அமைய போகுது. எவ்வளவோ நாட்கள் இவர்கள் எல்லார் மேலையும் கண்மூடித்தனமான நம்பிக்கை வச்சாங்க. இந்த கண்மூடித்தனமான நம்பிக்கைங்கிறது தனுசு ராசினுடைய வாழ்க்கையில பெரும் பின்னடைவுகளையும் ஏமாற்றத்தையும் தான் கொடுத்துச்சு. இப்ப வரைக்கும் அந்த இடத்துல இருந்து மீள முடியாம அங்கேயே தான் நிற்க வேண்டிய நிலைமைன்றது ஏற்பட்டிருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள், தேவையில்லாத குழப்பங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக நீங்கும். இதற்கு முன்பு நீங்க நிறைய பேரை நம்பியிருக்கலாம், அவங்க உங்களுக்கு உண்மையா இருப்பாங்கன்னு நம்பியிருக்கலாம். ஆனா அதெல்லாம் இனிமேல் நம்ப வேண்டிய அவசியமே இருக்காதுங்க.
ஏன்னா உங்களுடைய குண பார்வையில் சரியான ஒரு தொலைநோக்கு பார்வையுடன் செயல்பட நீங்க இருப்பதனால உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை நீங்க சந்திக்க இருப்பீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல. தனுசு ராசினுடைய வாழ்க்கையில திருமண வாழ்க்கை என்பது பெரிய அளவுல ஏமாற்றத்தை தாங்க கொடுத்திருக்கு. உண்மையாவே சொல்லணும்னா தனுசு ராசிக்காரர்கள் நம்மளுடைய திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் இப்படிலாம் இருக்கணும், இப்படிலாம் நம்ம நடந்துக்கணும் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு யோசனையிலும் கனவுலையும் இருந்திருப்பாங்க. முக்கியமா எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், திருமணத்துக்கு அப்புறம் இங்கெல்லாம் போகலாம், இங்கெல்லாம் இருக்கலாம், இப்படி கணவனும் கூட சேர்ந்தும் மனைவி கூட சேர்ந்தும் வாழலாம் அப்படின்னு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பெரிய எதிர்பார்ப்பு என்பது நிறையவே இருக்கும். அது போலதான் தனுசு ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில பிறந்ததுல இருந்து பெரும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் சந்திச்சுட்டாங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட துன்பங்களையும் கஷ்டங்களையும் சந்திக்காம கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கணும், தேவையில்லாத விஷயங்களை வச்சு யோசிக்காம கொஞ்சம் சந்தோஷமா இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில கடைசியா நடந்த விஷயம் என்னன்னு தெரியுமாங்க? இவங்களே நம்ப முடியாத அளவுக்கு பெரும் ஏமாற்றத்தையும் துன்பங்களையும் தான் வாழ்க்கையில சந்திக்க வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்பட்டுச்சு. இவர்களுக்கு என்ன செய்வதுன்னே தெரியல. என்னடா நம்ம இப்படிலாம் வாழ நினைச்சோம், இதெல்லாம் கனவுலாம் கண்டமே, இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி நமக்கு ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு, இந்த வாழ்க்கைக்காகவா நம்ம இத்தனை நாள் ஆசைப்பட்டு கனவுலாம் கண்டோம், இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையில்லை அப்படின்ற அளவுக்கு மனசளவுல நொந்து வேதனைப்படக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். கல்யாண வாழ் பக்கம் தான் ஒரு பக்கம் சொதைப்பிரிச்சுன்னு பார்த்தாலும் திருமணமாகியும் சில வருஷங்களாகவே குழந்தை அப்படின்ற ஒரு விஷயமும் கிடைக்கவே இல்லை. குழந்தை பாக்கியம் இல்லாமல் எத்தனையோ கோவில்களுக்கு சென்று தனுசு ராசிக்காரர்கள் வேண்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் ஆசைப்பட்ட அந்த ஒரு விஷயத்துக்காக இப்ப வரைக்கும் நிறைவேறாத ஒரு விஷயம் தாங்க ஏற்பட்டிருக்கு. தேடி தேடி அலையிறாங்களே தவிர இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு தேடலுக்கான தீர்வுகளும் கிடைக்கவே இல்லை. இப்படியே வாழ்க்கை போயிடுச்சுங்க. அது மட்டும் இல்லை, ஒரு பக்கம் அது ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு சில நபர்களுக்கு திருமணமே ஆகாத ஒரு வாழ்க்கையாகவே இருக்குது தனுசு ராசிக்காரர்களுக்கு. இவங்களுடைய கனவு வேற, இவங்களுடைய மனசுல நினைச்ச விஷயங்கள்லாம் வேறதான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா ஒருத்தங்களுக்கு திருமணமே நடக்கல, அதற்கான வாய்ப்புகளே இல்லை, அமையலை அப்படின்னா அது எந்த அளவுக்கு காயத்தை ஏற்படுத்தும்னு அவர்களால் மட்டுமே தான் உணர முடியும். ஒருத்தங்களுக்கு யாருக்கு திருமணம் நடக்காம ரொம்ப நாட்களாகவே தள்ளி போகுதோ அவர்களுக்கு மட்டுமே தான் அதனுடைய மதிப்பும் மரியாதையும் தெரியும். இங்க இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு அதெல்லாம் தெரியுது கிடையாது. ஆனா இவங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியுங்க. இப்ப வரைக்கும் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில பல இக்கட்டான சூழ்நிலைகள்ல நிறைய விதமான பிரச்சனைகளை பார்த்திருக்காங்க. உடல் சார்ந்த நோய் உபாதைகள் வரும்போதும் தனக்கு ஏதாச்சும் இந்த நேரங்களில் உதவிகள் செய்ய மாட்டாங்களா, பண உதவி கொடுத்து உதவிகள் செஞ்சு என்னுடைய இந்த நோய் உபாதைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க மாட்டாங்களான்னு எதிர்பார்ப்பு நிறையவே பார்த்தாங்க. ஆனா யாருமே இவர்களுக்கு உதவி செய்வதற்கு முன் வரவே இல்லைங்க. நீ யாரப்பா, உனக்கு நான் உதவி செய்யணும், என் குடும்பத்திலேயே 1000 கஷ்டம் இருக்கு, நான் உனக்கு உதவி செய்வா அப்படின்னு எல்லோரும் யோசிச்சாங்களே தவிர இவர்களுக்கு யாரும் உதவி செய்யணும் அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட நினைச்சது கிடையாதுங்க. இதனாலேயே வாழ்க்கையில பெரும் அளவில் இழப்புகளையும் துன்பங்களையும் சந்தித்து ஒரு நபராக வாழ்கிறார்கள் இவர்கள். இனி வரக்கூடிய காலங்களில் அதற்கான தீர்வுகள் கிடைக்குமானா நிச்சயமா கிடைக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு வருகின்ற காலங்கள்ல. நீங்க நிறைய இடங்களுக்கு செல்லும் போது புது புது துன்பங்களை உங்களுடைய வாழ்க்கையில சந்திச்சிருப்பீங்க. ஆனா இனி எந்த ஒரு துன்பங்களும் இல்லாமல் வாழ்க்கையில சந்தோஷத்தை மட்டுமே சந்திச்சு வாழக்கூடிய ஒரு நபராக அமைவார்கள் இவர்களுடைய வாழ்க்கையில இந்த தனுசு ராசிக்காரர்கள். இதற்கு முன்பு நடந்த விஷயங்கள் நினைச்சு இப்ப வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லைங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை சின்ன சின்ன துன்பங்களாக இருக்கட்டும், இல்ல பெரிய அளவிலான துன்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பாதிக்கப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கட்டும், அது அனைத்திற்குமான முற்றுப்புள்ளிகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் நிலையானதாக கிடைக்கும். அதனால நீங்க முந்தி நடந்த விஷயங்கள் நினைச்சு வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை உங்களுடைய வாழ்க்கையில. நீங்க எந்த அளவுக்கு தைரியமுடனும் நம்பிக்கையுடனும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தொடர நினைக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையினுடைய தொடர் மாற்றத்தை நீங்க வேணும்னு ஆசைப்படுறீங்களோ, அது உங்களுடைய வாழ்க்கையில கட்டாயமாக நடக்கும், நடந்தே தீரும். அதனால இந்த தனுசு ராசிக்காரர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லைங்க. தனுசு ராசினுடைய வாழ்க்கையில சில நாட்களாகவே புது புது நபர்கள் மூலியமா அறிமுகங்களும் அவர்கள் மூலியமா இல்லாத நல்லது நடக்குமான்ற எண்ணங்களும் உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனா வருஷக்கணக்கா நீங்க பார்த்தவங்க யாரும் உங்களுக்கு உண்மையா இல்லை. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில யாராவது உண்மையா இருப்பாங்கன்ற ஆசையும் ஒரு சில வார்த்தைகளும் உங்களுக்கு தேவையானதாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா நிச்சயமா அப்படிப்பட்ட ஒரு நபர் என்பது உங்களுடைய வாழ்க்கையில யாருமே இருக்க போறது கிடையாதுங்க. அதை இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் புரிஞ்சுக்கிறது கிடையாது. நீங்களாவது புரிஞ்சுக்க பாருங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சந்தோஷப்படுத்துவதற்காக இங்க யாராவது இருக்காங்களா கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. எல்லோரும் அவருடைய சுயநலத்துக்காக எல்லோரையும் பயன்படுத்திக் கொள்வார்கள். அதே போல உங்களையும் இங்க பல நபர்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால தனுசு ராசிக்காரர்கள் இந்த இடத்துல முழிச்சு பார்க்கல அப்படின்னா வாழ்க்கையில இவர்கள் பார்த்த துன்பங்களை விட பல மடங்கு துன்பங்களை இனி வரக்கூடிய காலங்களை சந்திச்சு வாழ்க்கையவே நீங்க மொத்தமா இழக்க வேண்டிய நிலைமை தான் ஏற்படும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க உங்களுடைய தவறுகளையும் நீங்க என்ன செய்யறீங்கன்றதையும் புரிஞ்சு நடந்துக்கிறது சரியானதாக இருக்கும். இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில நடக்க போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ போறாங்கன்றதை பார்ப்போம். ஆனா இது ஒரு விஷயம் இருக்குதுங்க. என்னன்னா ஒரு பரிகாரத்தை நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்ற போது இது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான். இதை செய்வதற்கு நீங்க பணம் செலவழிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இது ரொம்ப எளிமையா மனசாராக வேண்டி செஞ்சாலே உங்க வாழ்க்கையில இது முழுமையான மாற்றங்களை கொடுக்கும். இந்த தனுசு ராசினுடைய ராசி அதிபதினாலே குரு பகவான் தான். வார வாரம் வருகின்ற வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை நினைச்சு நீங்க கோவிலுக்கு போயிட்டு ஒரு தீபத்தை ஏத்திட்டு குரு பகவானுடைய மந்திர சொற்களை சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்ற போது இந்த ஒரு விஷயம் எளிமையான ஒரு விஷயம் தான். வாரத்துல ஒரு நாள் கோவிலுக்கு போறீங்க, ஒரு விளக்கு ஏத்திட்டு நீங்க முழுமையான மனசோட வர போறீங்க. இதை எல்லாராலையும் செய்ய முடியும். ஆனா இதை செய்ய முடியல உங்களால அப்படின்ற போது நீங்க அதற்கு மாறா ஏதாவது செய்யலாம்னு நினைச்சீங்கன்னா இது ரொம்ப எளிமையானது. ஆனா ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். இதை செய்யக்கூடிய நபர்கள் மனசாராக முழுமையான மனசோடு செஞ்சா மட்டும்தான் இது அவருடைய வாழ்க்கையில பலனை கொடுக்கும். அப்படி என்னன்னு யோசிக்கிறீங்களா? வேற ஒன்றும் இல்லை. சரியா சொல்ல போனா உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற இந்த ஜனவரி 29 அப்படின்றது ரொம்பவே முக்கியமான நாள் கூட சொல்லலாங்க. அதாவது வேற ஒரு நாளும் இல்லைங்க, இந்த ஜனவரி 29ங்கிறது அமாவாசை நாளை கொண்டு வந்துள்ளது. இந்த அமாவாசை நாள்ல நீங்க அதுவும் தையினுடைய முதல் அமாவாசை நாளாகவும் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய இந்த அமாவாசை நாள்ல நீங்க இதை மட்டும் எப்படியாவது முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் உங்களுடைய குலதெய்வ கோவில்களை போயிட்டு செஞ்சுட்டு நீங்க வாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ கோவில போயிட்டு அங்க தீபத்தை ஏத்துங்க. அதற்கு தேவையான எண்ணெய் பரிகாரங்களுக்கு தேவையான விஷயங்களை வாங்கி கொடுங்க. முக்கியமா அங்க ஏதாச்சும் உதவி செய்ய முடியும்னா செஞ்சு கொடுங்க. முக்கியமா அங்க நீங்க ஏதாவது ஒரு சாதம், லெமன் சாதமோ புளி சாதமோ ஏதோ ஒன்று ஆக்கி அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு அந்த ஒரு நாள் மட்டும் நீங்க சாப்பிட கொடுத்துட்டு வீட்டுக்கு வரும்போது ஒரு மஞ்சள் நிற துணியில ஒரு கைப்பிடி அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய மண்ணை எட்டுவாங்க. காலடி மண்ணை. யாருடைய காலடி மண்ணா? உங்களுடைய காலடி மண்ணை எட்டுவாங்க. எட்டு வரக்கூடிய மண்ணை உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல கட்டி விடுங்க. அது ஒரு சில வாரங்கள் கழிச்சதுக்கு அப்புறமா அந்த மண்ணை எடுத்துட்டு தண்ணீர்ல போட்டு அந்த தண்ணீரையும் அந்த மண்ணையும் சேர்த்து உங்களுடைய வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மரத்துல நீங்க ஊத்தி விட்டுருங்க. இதை மட்டும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் சரியா செஞ்சு முடிச்சிட்டீங்கன்ற போது உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் துன்பங்களும் முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லது நடக்கும். இது அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரமாக இருப்பதால் தான் நம்ம இதை சொல்றோம். அதனால விருப்பம் இருப்பவங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில் இது நல்ல பலனை ஏற்படுத்தி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லது நடக்கட்டும். எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இது கஷ்டங்களை தீர்த்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். முடிந்தால் இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் சொல்லலாங்க. குடும்பத்தோடு போய் செஞ்சுட்டு வாங்க. இதெல்லாம் குலதெய்வ கோயில போறதெல்லாம் தனியாலாம் போகக்கூடாது. எப்பவுமே குடும்பமா சேர்ந்து போயிட்டு செஞ்சா மட்டுமே தான் அது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களையும் நல்ல பலனையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்காகவாவது குடும்பத்தோடு போய் செஞ்சுட்டு முழுமையான மனசோடு வாங்க. கண்டிப்பா எல்லா விதமான துன்பங்களையும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீக்கி நன்மைகளாக ஏற்படுத்தி கொண்டு சந்தோஷமாக வாழ முடியும். எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை வாழ்வதற்கான ஏற்ற நேர காலங்கள் என்பது இப்ப வரக்கூடிய காலங்கள் இருக்கு. நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும்.